வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியூடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக இந்த காணொலியிலே நிறைய விளையாட்டு தகவல்கள் இருக்கின்றன. முதலாவதாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கையில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய உள்ளூர் விளையாட்டு போட்டிகள், குறிப்பாக மேஜர் கிளப் போட்டிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையிலே எம்மவர்கள் மிகச்சிறப்பான முறையிலே இதிலே கலக்கி கொண்டிருக்கின்றார். ஒரு வேகப்பந்து வீச்சாளர், அது யார் எத்தனை விக்கெட்டுகள் எடுத்திருக்கின்றார் என்பது தொடர்பாக நாங்கள் பார்ப்போம். அதே போல ஆஸ்திரேலியா வர்சஸ் இலங்கை அணிகளுக்கான இரண்டு போட்டிகளை கொண்ட டெஸ்ட் தொடருடைய முதலாவது போட்டியினுடைய மூன்றாவது நாள் நிறைவுக்கு வந்திருக்கின்றது. இது தொடர்பாக நாங்கள் பார்ப்போம். மழை காரணமாக இந்த போட்டியினுடைய மூன்றாவது நாளுடைய அரைவாசி முழுக்க கழுவப்பட்டிருக்கின்றது. மழை பெய்தது இலங்கை ரசிகர்களுக்கு ஒரு வகையில் சந்தோஷத்தை அளிக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கும். இன்றைய தினம் கூட தொடர்ச்சியாக மழை பெய்து விடாதா என்பதாக ரசிகர்கள் ஏங்கிக் கொண்டிருப்பார்கள். அது ஏன், எதற்காக வேண்டியெல்லாம் நான் இந்த காணொலியில் வைத்திருக்கிறேன். அதே போல மறுபக்கத்திலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து அணிகளான 5 போட்டிகளை கொண்ட T20 தொடருடைய நான்காவது போட்டி நேற்றைய தினம் நிறைவுக்கு வந்தது. இந்தியா அணியினர் தொடரினை வென்றிருந்தார்கள். அதே போல 41 வருட காலம் இந்தியா வைத்திருந்த அந்த சாதனையை தொடர்ந்து தக்க வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இது தொடர்பாக நாங்கள் பார்ப்போம். அதுக்கு முன்பதாக நீங்க இந்த காணொலியை பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டணும் தட்டி விட்டுருங்க. இப்போ வாங்க இலங்கையிலிருந்து ஆரம்பிப்போம். ஆஸ்திரேலியா வர்சஸ் இலங்கை அணிகளுக்கான 2 போட்டிகளை கொண்ட டெஸ்ட் தொடர், அதே போல ஒரு நாள் தொடர் இடம்பெற இருக்கின்றது ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக. அந்த வகையிலே 2 டெஸ்ட் போட்டிகளுடைய முதலாவது போட்டி காலி சர்வதேச மைதானத்தில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையிலே ஆஸ்திரேலியா அணி மிகப்பெரிய ஒரு இமாலய இலக்கு வழங்கியிருந்தார்கள். 654 ஓட்டங்களை பெற்றிருந்தார்கள். 6 விக்கெட்டுகளை மாத்திரமே இழந்து மறுபடியும் பதிலுக்கு துடுப்படுத்தாடுமாறு இலங்கையை சமர்ப்பித்திருந்தார்கள். இலங்கை அணி இரண்டாவது நாளிலே 3 விக்கெட்டுகளை இழந்திருந்தார்கள். மூன்றாவது நாளில் ஓரளவு இலங்கை அணி தாக்குப்பிடித்திருந்தாலும் தினேஷ் சந்திமலை தவிர வேறு யாருமே தாக்கு பிடிக்கவில்லை. குறிப்பாக இலங்கை அணி இந்த மூன்றாவது நாள் மழை குறுக்கிட்ட பொழுது இலங்கை அணி பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை 135 36 ஓட்டங்களை பெற்றுக்கொண்டார்கள். 5 விக்கெட்டுகளை இழந்து 42 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே இலங்கை ரசிகர்கள் யாரெல்லாம் நம்பி நம்பி இருந்தார்களோ அவர்கள் அத்தனை பேர்களும் கைவிட்டு விட்டார்கள் தினேஷ் சந்திமலை தவிர. குறிப்பாக தினேஷ் சந்திமல் 63 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஆடுகளத்தில் ஆடிக்கொண்டிருக்கின்றார். 115 பந்துகளுக்கு 9 4 ஓட்டம் மடங்களாக ஸ்ட்ரைக் ரேட் 54 வைத்திருக்கின்றார். அதே போல கமிந்து மெண்டிஸ் ஓரளவு இலங்கைக்கு தாக்கு பிடிப்பார், அதாவது ஆஸ்திரேலியாவுடைய பந்து வீச்சாளர்களை தாக்கு பிடிப்பார் என்பதாக எதிர்பார்த்திருந்தார்கள். ஆனால் கமிந்து மெண்டிஸ் 15 ஓட்டத்தோடு ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். 38 பந்துகளுக்கு ஒரு 4 ஓட்டம் ஒரு 6 ஓட்டம் மடங்களாக. அதே போல அணியினுடைய தலைவர் தனஞ்சய டி சில்வா 22 ஓட்டங்களை பெற்றிருந்தார். 34 பந்துகளுக்கு 3 4 ஓட்டம் மடங்களாக. தற்பொழுது ஆடுகளத்தில் இந்த மூன்றாவது நாள் நிறைவின் போது குசல் மெண்டிஸும் தினேஷ் சந்திமலும் துடுப்படுத்தாடி கொண்டிருந்தார்கள். குசல் மெண்டிஸ் 10 ஓட்டங்களை பெற்றிருந்தார். 25 பந்துகளுக்கு ஒரு 4 ஓட்டம் மடங்களாக. இன்றைய நாள் இந்த போட்டியினுடைய நான்காவது நாள் பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த போட்டி எப்படி அமையப் போகின்றது என்பதாக இலங்கை ரசிகர்கள் ஏக்கத்தில் இருக்கின்றார்கள். எங்கடாப்பா அந்த மழையை சரி பெய்ய வச்சிட மாட்டானா, கடவுள் அந்த மழையை பெய்ய வச்சிட மாட்டானா அப்படின்னு சொன்னா இந்த போட்டி முழுக்க முழுக்க ட்ரோ அடிப்படையில முடிந்திருமே என்பதாக ரசிகர்கள் ஏக்கத்தில் இருப்பார்கள். ஆனால் இன்றைய தினம் மழை பெய்யும், மழை பெய்தாலும் மழை விட்டுவிடும் போட்டிகள் இடம்பெறும். அதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்துக்களும் கிடையாது. குறிப்பாக இந்த போட்டியில் இலங்கை அணி 600 மிகுதமாக இன்றைய நாள் நான்காவது நாள் மிகுதமாக ஒரு நாள் மாத்திரமே இருக்கின்றது. இலங்கை அணி எத்தனை ஓட்டங்களை பெற்றுக் கொள்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே தான் பார்க்க வேண்டும். குறிப்பாக இந்த போட்டி இன்னிங்ஸ் முறையிலான ஒரு வெற்றியினை ஆஸ்திரேலியாவுக்கு வழங்குமோ என்பது தெரியாத ஒரு விடயமாக இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த போட்டி முடிந்த பிற்பாடு ஸ்கோர் விவரங்களோடு வருகின்றேன். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கையில் இடம்பெற்ற மேஜர் கிளப் 3 நாள் டோர்னமெண்ட்டுக்கான போட்டி 2024 2025 மிகப்பெரிய ஒரு போட்டி ஒன்று இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இலங்கை உள்ளூர் போட்டி இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இதிலே லசித் குருஸ்புல மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடி இருக்கின்றார். 128 ஓட்டங்களை பெற்றிருந்தார். 142 பந்துகளுக்கு 16 4 ஓட்டம், அதே போல 6 6 ஓட்டம் மடங்களாக இந்த ஓட்டத்தினை பெற்றிருக்கின்றார். இவ்வாறான இளம் வீரர்களுக்கு இலங்கை அணியில் வாய்ப்புகளை வழங்கி பார்க்கலாம். இன்னும் இலங்கை அணியினர் திமுத் கருணாரத்ன, திமுத் கருணாரத்ன, ஏஞ்சலோ மெத்யூஸ், ஏஞ்சலோ மெத்யூஸ் என்று தான் இலங்கை அணி குழுவோ அதே போன்று இலங்கை அணியினுடைய பயிற்றுவிப்பாளர் இருக்கின்றார். குறிப்பாக லசித் குருஸ்புல எல்லாம் மிகச்சிறந்த ஒரு காலத்திலே வளர்ந்து வந்த வீரர், மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு இளம் வீரர். எனவே அவருக்கு வாய்ப்பு வழங்கி பார்த்திருக்கலாம். இலங்கை அணி தொடர்ச்சியாக இவ்வாறான வீரர்கள் மறுத்து கொண்டிருக்கின்றார்கள். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இதே போட்டியில் தான் எம்மவர் சிராஜ் மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசியிருந்தார். 13 ஓவர்கள் வீசியிருந்தார். இதிலே 63 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 5 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து அணிகளான 5 போட்டிகளை கொண்ட T20 தொடரினுடைய நான்காவது போட்டி நேற்றைய தினம் இடம்பெற்றிருந்தது. குறிப்பாக இந்த போட்டியிலே இங்கிலாந்து தோல்வியடையுமாக இருந்தால் தொடரினை இழந்து விடுவார்கள் என்ற அடிப்படையிலே தான் போட்டி ஆரம்பிக்கப்பட்டது. முதல்ல துடுப்படுத்தாடி இருந்தார்கள். இந்திய அணி 181 ஒரு ஓட்டத்தினை பெற்றிருந்தார்கள். 9 விக்கெட்டுகளை இழந்து 20 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலை. சஞ்சு சாம்சன் ஒரு ஓட்டத்தோடு ஆட்டம் இழந்து வெளியேறியிருந்தார். அபிஷேக் சர்மா 29 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 19 பந்து 4 4 ஓட்டம் ஒரு 6 ஓட்டம் அடங்கலாக திலக் வர்மா 0, சூரியகுமார் யாதவ் 0, ரிங்கு சிங் 30 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 26 பந்துகளுக்கு 4 4 ஓட்டம் ஒரு 6 ஓட்டம் அடங்கலாக. அதே போல சிவம் துபே அணிக்குள் வந்த சிவம் துபே மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி இருந்தார். 53 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 34 பந்துகளுக்கு 7 4 ஓட்டம் 2 6 ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக் ரேட் 155.9 இருந்தது. அதே போல ஹார்திக் பாண்டியா 53 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 30 பந்துகளுக்கு 4 4 ஓட்டம் 4 4 6 ஓட்டம் அடங்கலாக. அக்சர் பட்டேல் 5, அர்ஷதீப் சிங் 0, ரவி பிஷ்னோய் ஆடுகளத்தில் இருந்திருந்தார். குறிப்பாக இந்த போட்டியில் இந்திய அணி சார்பாக மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடி இருந்தார்கள் சிவம் துபே, அதே போன்று ஹார்திக் பாண்டியா. இங்கிலாந்து அணியுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஜோஃப்ரா ஆர்ச்சர் 4 ஓவர் பந்து 37 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்திருந்தார். அதே போல சக்கீப் முகமது அணிக்குள் நேற்றைய தினம்தான் அறிமுகமாக இருந்தார். தன்னுடைய இந்த தொடருடைய முதலாவது போட்டியினை விளையாடி இருந்தார். 4 ஓவர் பந்து 35 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 3 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். தன்னுடைய முதலாவது ஓவரிலே தான் இவர் 3 விக்கெட்டினையும் கைப்பற்றியிருந்தார். முதலாவது பந்திலேயே இவர் விக்கெட்டினை எடுத்திருந்தார் என்பது சுவாரஸ்யமான ஒரு விடயமாக இருக்கின்றது. பதிலுக்கு துடுப்படுத்தாடி இங்கிலாந்து அணி பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை 166 ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொண்டார்கள். சகல விக்கெட்டுகளும் இழந்து 19.4 பந்து வீச்சு பிரதியிலே இங்கிலாந்து அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் செட் 23 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 21 பந்துகளுக்கு 4 4 ஓட்டம் மடங்களாக. அதே போன்று பென் டுக்கட் அற்புதமான முறையில் துடுப்படுத்தாடி இருந்தாலும் துரிதஸ்தவசமான முறையில் ஆட்டமிழந்து வெளியேறினார். 39 பந்துகள் 39 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 19 பந்துகளுக்கு 7 4 ஓட்டம் ஒரு 6 ஓட்டம் மடங்களாக ஸ்ட்ரைக் ரேட் 205ஆக இருந்தது. அதே போல ஜோஸ் பட்லர் 2, ஹரி புரோக் 51 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதிரடியாக துடுப்படுத்த ஆடினார். 26 பந்துகளுக்கு 5 4 ஓட்டம் 2 6 ஓட்டம் மடங்களாக ஸ்ட்ரைக் ரேட் 196.2ஆக இருந்தது. லிவிங்ஸ்டன் 9, அதே போன்று பெதல் 6 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். மற்றபடிக்கு யாருமே பெரிதாக பிரகாசிக்கவில்லை. இந்த போட்டியிலே ஆதில் ரஷீத் வரைக்கும் இறுதி ஓவர் வரைக்கும் ஆடுகளத்திலே இருந்திருந்தார். 10 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 6 பந்துகளுக்கு ஒரு 6 ஓட்டம் மடங்களாக. இதே அணியுடைய பந்துவீச்சு பரிதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அர்ஷ்தீப் சிங் 3.4 பந்துகள் வீசியிருந்தார். 35 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட். அதே போன்று ஹார்திக் பாண்டியா ஒரு ஓவர் பந்து வீசி 11 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்திருந்தார். அதே போல வருண் சக்கரவர்த்தி 4 ஓவர் பந்து வீசி 28 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 2 விக்கெட். அதே போன்று அக்சர் பட்டேல் 3 ஓவர் பந்து வீசி 26 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட் கைப்பற்றியிருந்தார். ரவி பிஷ்னோய் 4 ஓவர் பந்து வீசி 28 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 3 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். ஹர்திஸ் ராணா 4 ஓவர் பந்து வீசி 33 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 3 விக்கெட்டினை கைப்பற்றினார். தன்னுடைய அறிமுக போட்டியிலே குறிப்பாக சிவன் துபைக்கு பதிலாக அணிக்குள் உள்வந்த ஹர்திஸ் ராணா மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசியிருந்தார். தான் வீசிய முதலாவது ஓவருடைய முதலாவது பந்திலே அறிமுக போட்டியிலே விக்கெட்டினை எடுத்திருந்தார். குறிப்பாக ஹர்திஸ் ராணாவும் கௌதம் கம்பீரும் ஒரே IPL ஒரே அணியில் இருந்தவர்கள். KKR அணியினுடைய பயிற்றுவிப்பாளராக இருந்த பொழுது ஹர்திஸ் ராணா அந்த அணியிலே விளையாடி கொண்டிருந்தார். ஹர்திஸ் ராணாவுடைய அந்த பந்து வீச்சினுடைய முதலாவது விக்கெட் அவர் முதலாவது பந்திலே எடுத்ததை பார்த்து மிக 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 சந்தோஷம் அடைந்திருந்தார் கௌதம் கம்பீர். இந்த போட்டியில் வெற்றியடைந்து கொண்டார்கள். இந்திய அணி 15 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வெற்றியடைந்து கொண்டார்கள். குறிப்பாக 41 ஆண்டுகள் இந்தியா வைத்துக் கொண்ட அந்த சாதனையை தொடர்ச்சியாக தக்க வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். என்ன சாதனை என்று சொன்னால், அதாவது இந்தியா அணிக்கு எதிராக இந்தியாவினுடைய சொந்த மைதானத்திலே சொந்த மண்ணிலே இங்கிலாந்து வந்து ஒரு தொடரினை கூட வென்றது கிடையாது. 41 வருட காலமாக இது தொடர்ச்சியாக நீடிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. எங்கடா இது இல்லாமல் போய்விடுமோ என்பதாக ரசிகர்கள் ஏக்கத்தில் இருந்திருந்தார்கள். அதை காப்பாற்றிவிட்டார் சூரியகுமார் யாதவ் தலைமையிலான இந்தியா அணியினர்.